அப்போ neodymium magnet எங்கே அவைலபிள்? சைனால மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
இப்போ சைனால வந்து ஆர்டர் போட்டு அதை ஒரு இன்னும் வர வச்சு இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கர்ஸ் வந்து இந்த sivagangai டிஸ்ட்ரிக்ட்ல நாங்கள் அன்கல்டிவேபிள் லேண்டை கல்டிவேபிள் லேண்டாக மாற்றிருக்கிறோம்.
இங்க வர வச்சு அந்த ஓகே.
இந்த KVKயுமே இந்தியா முழுக்க பண்ணாத ஒரு சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட், நியூ இனிஷியேட் முடியாது.
ஓகே. ஒரு நியூ இனிஷியேட்டிவ் மாதிரி நீங்க எடுத்தது.
அந்த தண்ணியை
இன்னொன்னு, நாங்க சில ஃபார்மர்ஸை மீட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, ட்ரிப் இரிகேஷன் போடும்போது கூட salt water இருந்தனால அதை அடைச்சிக்கிட்டு ஒரு பிரச்சனை இருந்தது.
அடைச்சிக்கும். இந்த மாவட்டத்தில் வந்து ஒரு பெக்குலியர் கேரக்டர் என்னன்னா ட்ரை டிஸ்ட்ரிக்ட்.
ம்.
ஆனால் ஒரு சில பிளாக்ல வந்து தண்ணி நிறையா இருக்கும்.
ஓகே.
நீங்கள் 30 அடியில் தோண்டினா தண்ணி வந்துடும். ஆனால் தண்ணி யூஸ் பண்ண முடியாது. Ilayangudi total block, Ilayangudi salt water.
salt water அந்த மாதிரி சொல்லுங்க. Okay.
ஆமாம், salt water இளையாங்குடி, அப்புறம் அவுட்ஸ்கர்ட்ஸ் ஆஃப் sivagangai பிளாக்கு, அதே மாதிரி காளையார்கோவில் பிளாக்ல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சீயோடைய water வந்து இன்ஃபில்டர் ஆகுது.
ஓகே.
இன்ஃபில்டர் ஆகி என்னன்னா நீங்கள் போர் தண்ணி போர் போட்டீங்கன்னா ஃபுல்லாக வந்து அப்படியே கிரஸ்ட் ஃபார்ம் ஆயிரும். இந்த சுண்ணாம்பு இருக்கு பார்த்தீங்களா, இது மாதிரி கிரஸ்ட் ஃபார்ம் ஆயிரும்.
ம்.
அப்போ விவசாயிகள் வந்து அதை பயன்படுத்த முடியல, அதை யூஸ் பண்ண முடியல. ஸோ அப்போ அதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து இதுவும் கிரீவன்ஸ் டேல வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் எங்கள் ஏரியா உப்பு தண்ணியாக போயிடுச்சு, விவசாயம் பண்ண முடியல, நாங்கள் அதுக்கான தீர்வை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மாவட்ட நிர்வாகத்திட்ட.
ம்.
அப்போ ஒரு பயிற்சிக்காக நாங்கள் அங்கே போயிருந்தோம். போனப்போ தான் அவங்க வந்து நிர்வாகம் நம்மகிட்ட கேட்குறாங்க, ஆட்சியர் கேட்குறாங்க, தீர்வு இருக்கான. அப்போ நம்ம சொல்கிறோம், அதுக்கான பேக் டேட்டெல்லாம் இருக்குது. 50,000 ரூபாயிலேருந்து 5 லட்சம் ரூபாய்க்கான மேக்னெட்டிக் டிவைஸ் இருக்குது.
ம்.
அதை நம்ம சால்ட்லுக்கு அதை அந்த டெலிவரி எண்டில் போட்டோம்னா அது சோடியம் குளோரைடை உடச்சி விட்டுட்டு நமக்கு வந்து நல்ல பேலட்டபிள் வாட்டராக மாற்ற, அது நல்ல தண்ணியாக மாறாது, but it is comfortable for the crop அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் சாயில் வந்து கிரஸ்ட்லாம் ஃபார்ம் ஆகுங்கிறத சொன்னோம்.
ஓகே. ம்.
அப்போ தான் அதுக்கான ரிசர்ச் பண்ண சொல்லி ஒரு 7 லட்ச ரூபா வேளாண் அறிவியல் நிலையத்திற்கு மாவட்ட ஆட்சியர் கொடுக்குறாங்க. நாங்கள் ஒரு 1.5 இயர்ஸ் ட்ரையல் பண்ணோம். எதில் பண்ணோம்னா மிளகாயில, பருத்தியில், வாழையில 3 பயிர்களை பண்ணப்ப அந்த ஏரியாவில் வந்து நெல் விவசாயத்தில் ஃபர்ஸ்ட் பண்ணோம்.
ம். ம்.
நெல்லில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு, அதாவது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஒரு water வந்து பேலட்டபிள் water ஃபார் agriculture இரிகேஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா 0.4 to 1 millimhos தான் இருக்கணும்.
ம்.
அதுக்கு மேலே போச்சுன்னா அது விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாது. அந்த தண்ணியை
இன்னொன்னு, நாங்க சில ஃபார்மர்ஸை மீட் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, ட்ரிப் இரிகேஷன் போடும்போது கூட salt water இருந்தனால அதை அடைச்சிக்கிட்டு ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னு.
அடைச்சிக்கும். அப்போ சால்ட்டாக இருந்தால் அடைச்சிக்கும். இப்போ சால்ட்டு ஃபார்ம் ஆகாமல் இருக்கணும்னா அந்த நல்ல water, குட் குவாலிட்டி வாட்டர்னா 0.4 to 1 millimhos தான் இருக்கணும். ஆனால் அதை தாண்டி வந்து இந்த sivagangai மாவட்டத்தில் 4 இருக்குது, 6 இருக்குது, 7 இருக்குது. அந்த தண்ணி அப்படியே பம்ப் பண்ணோம்னா உடனே ஸ்கார்ச்சிங் ஆகி செத்து போயிடும். அப்போ பேடிக்கு வந்து அந்த இரிகேட் பண்ணுறாங்க, பயிர் முளைச்ச உடனே கருகி போச்சு. உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா இந்த மேக்னெட்டிக் டிவைஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி சால்ட் டாலரண்ட் வெரைட்டிஸ் வந்து நம்ம கர்னல்ல இருந்து, ஹரியானால இருந்து CSSR இருக்கு இல்லையா, தெரியுமில்ல உங்களுக்கு?
ம். ம். ஆமா, தெரியும் சார்.
அந்த இன்ஸ்டியூட்ல இருந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் சாயில் சலைன் ரிசர்ச் இன்ஸ்டியூட்ல இருந்து விதையை வாங்கிட்டு வந்து CSR 46, 34 எல்லாத்தையும் அதை இன்ட்ரடியூஸ் பண்றோம்.
ம். ம்.
அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஹைட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கருகி போயிருது. இந்த சென்ஸ் வந்து they claim that up to 4 millimhos இது வரும்ட்டு.
ஓகே. ம்.
இங்கே 7 இருக்கிறதுனால அதுவும் ஒரு குறிப்பிட்ட ஹைட்ல ஸ்டன் ஆகி நின்று போச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த வெரைட்டி சால்ட் டாலரண்ட் வெரைட்டி கூட யூஸ் பண்ண முடியாம போயிடுச்சு. அப்போதான் என்ன பண்ணலாம்னா இந்த மேக்னெட்டிக் டிவைஸ் இன்ட்ரடியூஸ் பண்றோம்.
ஓகே.
மேக்னெட்டிக் டிவைஸ் சைனா மேக்னெட் ஃபுல்லாக இம்போர்ட்டட் ஃப்ரம் சைனா.
மேனுஃபேக்சர்
அதை ஒரு ஃபேப்ரிகேஷன் நம்ம KVK மூலம் சொல்லி கொடுத்தோம். இந்த டிசைனில் ஃபேப்ரிகேட் பண்ணுங்கன்ட்டு ஒரு ஃபேப்ரிகேட்டர் கோயம்புத்தூர்ல ஐடென்டிஃபை பண்ணி அவர் டிசைன் பண்ணார்.
எங்களுக்கு வேணும் அந்த மாதிரி. ம்.
டிசைன் பண்ணி அந்த மேக்னெட்டிக் டிவைஸை போய் டெலிவரி எண்டில் வச்சுருவோம்.
அது பர்டிகுலர் ரீசன் என்ன சார்? நம்ம ஃபேப்ரிகேட் பண்ற அளவுக்கு என்ன ரீசன் என்ன?
மேக்னெட்டிக் எனி அந்த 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 மேக்னெட்டிக் பேர் வந்து neodymium magnet.
ஓகே.
அந்த நியோடேனியம் மேக்னெட்டோட கேரக்டர் என்னன்னா ஹெவி அந்த அப்சார்ப்ஷன் இருக்கும். water மாலிகுல் வந்து அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வழியாக பாஸ் ஆகும்போது ஆட்டம் ஃபுல்லாக உடஞ்சிரும்.
ஓகே. ம், ம்.
நம்மளுடைய மேஜர் இஷ்யூ என்னன்னா சோடியம் குளோரைட்னால தான் சால்ட்டுங்க. சீ water இன்ஃபில்டர் ஆகுறதுனால சோடியம் குளோரைடுனால சால்ட்டு.
புரியுது.
இப்போ நமக்கு என்ன அப்சர்வேஷன், சோடியம் குளோரைனும் யுனைடெடாக இருக்கக்கூடாது. சோடியம் தனியாக குளோரின் தனியாக செப்பரேட் பண்ணிடணும்.
ம், ம். புரியுது.
அப்போ அதை பிரிக்க water லேருந்து பிரிக்கக்கூடிய ஆள் யாருன்னு நம்ம எல்லாமே by experience based Google search எல்லாத்தையும் வச்சுட்டு தான் நம்ம அதை போய் பண்ணோம்.
ம். புரியுது. ம்.
யாருக்கும் அது இந்த ஸ்டடியே கிடையாது. இப்போ KVK தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இதை பிரிக்கிறதுக்கு ஒரு மேக்னெட்டிக் ஃபீலால பண்ண முடியுங்கிறத ஒரு ஆர்டிகல் எடுத்து பார்க்குறோம்.
புரியுது. ம்.
அந்த மேக்னெட்டிக் பார்த்தீங்கன்னா ஃபெரைட் மேக்னெட்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அது it is available இந்த மார்க்கெட், பட் அது கம்ஃபர்டபுள் இல்லை ஃபார்மர்ஸ்க்கு.
ம்.
அதை தாண்டி எதா இருக்கான்னு பார்த்தா neodymium magnet அதில் இருக்குது.
ஓகே.
அப்போ neodymium magnet எங்கே அவைலபிள்? சைனால மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
இப்போ சைனால வந்து ஆர்டர் போட்டு அதை ஒரு இன்னும் வர வச்சு அந்த டிசைனிங் அது அப்படின்னா நடுவில் ஒரு பைப் இருக்கும், ரெண்டு லேயரில் அந்த பைப் இருக்கும்.
இங்க வர வச்சு அந்த மாதிரி. ம். ம்.
நடு லேயருக்கு மேலே அந்த இன்பிட்வீன் டூ லேயர்ஸ் நடுவில் அந்த நம்மளுடைய அச்சு வெள்ளை இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி மேக்னெட்டை வாங்கி அப்படியே 8 மேக்னெட், 12 மேக்னெட், 24 மேக்னெட்னு டிஃப்ரெண்ட்.
ஆமா. ஓகே.
அதாவது வந்து 8 மேக்னெட் போட்டால் 4 காஸ் பவரில் வரும்.
ஓகே.
அப்படியே அந்த காஸ் பவர், அதாவது வந்து யூனிட் இருக்கு இல்லையா, நம்ம சென்டிமீட்டர் சொல்கிறோம் இல்லையா, லென்த்துக்கு சென்டிமீட்டர் மாதிரி அதோடைய யூனிட் வந்து காஸ் பவர், அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டோட.
ம், ம். புரியுது. ம், ம். ம்.
அப்போ அந்த டிஃப்ரெண்ட் காஸ் பவர்ல வந்து அதை டெஸ்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பண்ணி வயலில் போய் வச்சு பார்க்கும்போது ஒன்று ஒன்றுக்கும் வேரியேஷன்ஸ் கிடைக்குது. ஆனால் ஹையர் எண்டில் போக போக வந்து நல்லா இருக்குது கிராப்.
ம்.
ஆனால் ஹையர் எண்டில் போகும்போது வந்து ஒரு மேக்னெட்டே 1 lakh வந்துடுது. So it is not affordable to the farmer. அப்போ லோ எண்டில் போனால் ரிசல்ட் கிடைக்கல.
ம்.
ஸோ மீடியமாக செட் பண்ணி பார்த்தா 20,000 ருபீஸ் ஒரு மேக்னெட் வந்துச்சு. ஸோ அந்த மேக்னெட்டை வந்து டிசைன் பண்ணி ட்ரையல் பண்ணோம், நல்லா வந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 ஃபார்மர்ஸ் நம்ம sivagangai டிஸ்ட்ரிக்ட்ல போட்டிருக்காங்க.
சக்சஸ்.
ஒரு பர்டிகுலர் ஃபார்மர் கன்னியப்பன் ஒரு ஃபார்மர், அவர் வந்து இந்த மேக்னெட்டிக் இதை இன்னும் ஃபைல் வச்சிருக்கிறாரு.
ஓகே.
எப்பப்பெல்லாம் ட்ரை ஆகும்போது இந்த போர்வெல் வாட்டரை யூஸ் பண்ணி, இல்லை அவர் ரெகுலர் அதை வச்சு தான் விவசாயம் பண்றாரு.
அத டெஸ்ட் பண்ணிக்கிறாரு ஒருக்கா. ஓகே.
அவர் நல்லா வந்துருச்சு, சூப்பராக வந்துருச்சு.
ம்.
அவர் என்னன்னா அவர் ஒரு நல்ல சோசியல் ரெஸ்பான்சிபிள் பர்சன்.
பர்சன்.
அவருக்கு மட்டும் இல்லாமல் ஒரு 50 ஏக்கர்ஸ்க்கு வந்து ஃபார்மர்ஸ்க்கும் அதை சுற்றி இருக்கவங்களுக்கும் ஃப்ரீயாக தண்ணி கொடுக்குறாரு.
ம்.
இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வழியாக போகிற தண்ணியை பாய்ச்சி அவங்களும் நிறையா பண்ணுறாங்க. இப்படியே கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கர்ஸ் வந்து இந்த sivagangai டிஸ்ட்ரிக்ட்ல நாங்கள் அன்கல்டிவேபிள் லேண்டை கல்டிவேபிள் லேண்டாக மாற்றிருக்கிறோம்.
ஓகே.
இன்னும் அதை மாற்றணும்னா it should be come through the government as a subsidy mode.
Support also.
Government support. ஏன்னா 20,000 rupees it's ஃபார்மர்ஸோட அஃபோர்ட் பண்ண முடியல.
ம், ம்.
ஈவன் then doctor, அதை கலெக்டர் ஒருத்தங்க இருந்தாங்க, ஜெயகாந்தன் சொல்லி இருந்தாங்க.
ஆமா. ம்.
அவங்க பீரியட்ல வந்து ஒரு 10 lakhsக்கு வந்து மேக்னெட் வாங்கி ஃப்ரீயாகவே ஃபார்மர்ஸ் கொடுத்தாங்க.
ஓகே.
அப்படிதான் இப்போ ஒரு 50-100 ஃபார்மர்ஸ் வந்து மேக்னெட் வச்சிருக்காங்க. பட் இன்னமும் அது அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல இல்லாதனால அது எப்போ சப்சிடி மோட்ல வருதோ ஃபார்மர்ஸ்க்குள்ள நல்லா கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டுமே இந்த சால்ட்டை வந்து பிரேக் பண்ணி கல்டிவேட் பண்ணக்கூடிய அந்த தொழில்நுட்பமும் வேளாண் அறிவியலத்திலிருந்து வந்தது தான். அதே மாதிரி ட்ரிப் இரிகேஷன், அந்த சேட்டலைட் இமேஜ் எல்லாமே சிக்னிஃபிகண்ட் அச்சீவ்மெண்ட்.
ம்.
இது எந்த கேவிக்குமே இந்தியா முழுக்க பண்ணாத ஒரு சின்ன சின்ன அச்சீவ்மெண்ட், நியூ இனிஷியேட்டிவ்ஸ்.
ஒரு நியூ இனிஷியேட்டிவ் மாதிரி நீங்க எடுத்தது.